ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் தமிழ் ஆண்ட்ராய்ட் ஆப்ஸ் பக்கத்தில் இருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தமிழ் ஆண்ட்ராய்ட் கேம்ஸ் என்கிற குரூப்போட நண்பர்களுக்காக, அது நேரம் எமது ஆண்ட்ராய்ட் ஆப்ஸ் குரூப்பில் இருக்கிற நண்பர்களுக்காகவும் தான். ஸோ அது வந்து மொபைல் சம்மந்தப்பட்ட கேமாக இருக்கட்டும், இல்லை கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட கேமாக இருக்கட்டும், எந்த மாதிரிப்பட்ட கேம்ஸுகளுக்கும் ஸோ அது வந்து உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய குரூப்பு. ஸோ இது வந்து அப்ளிகேஷனுடைய குரூப். ஸோ அது ஒன்று தான், இது ஒன்று தான். ஸோ அதுலேயும் ஒரே ஆள் தான், இதுலேயும் ஒரே ஆள் தான். ஸோ நான் தான் அந்த ஆள். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். இன்னொரு அப்ளிகேஷன் என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மொபைல் வந்து சம்டைம்ஸ் சில பேர் மொபைல் வந்து கண்டிப்பாக ரூட் பண்ணிருக்கீங்க. சில பேர் மொபைல் வந்து ரூட் பண்ணி இல்லாமல் இருக்கும். சில பேர் ரூட் பண்ண பயப்படுவாங்க, சில பேர் ரூட் பண்ண என்ன ஆகுமோங்கிறது நினைப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் என்னென்னு சொன்னால் வந்து உங்களோட மொபைல் வந்து இப்போ சாம்சங் மொபைல்ண்டா கண்டிப்பாக 2 வருஷம் இல்லாட்டி 1 வருஷம் கண்டிப்பாக வாரண்டி இருக்கும். ஸோ அந்த வாரண்டி முடியாமல் உங்களோட மொபைல்லே வச்சு நீங்கள் ரூட் பண்ண இயலாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைலில் வச்சே கண்டிப்பாக ரூட் பண்ண இயலாது. அந்த வாரண்டி வந்து முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக ரூட் பண்ண இயலாது. அந்த வாரண்டியே மீறி நீங்கள் ரூட் பண்ணி ஆகணும்னு சொன்னால் உங்களோட கணனி இருந்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து கிங்கர் ரூட் அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அந்த அப்ளிகேஷன் சாரி கிங்கர் ரூட் சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு USB கேபிளை கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் ரூட் பண்ணிக்கொள்ளலாம். அப்புறம் ரூட் பண்ணுறால என்ன நன்மைகள்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட கேம்ஸ்களை ஹேக் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அந்த கேம்ஸ்களை ஹேக் பண்ணுற கேம்ஸில் ஏகப்பட்ட கேம்ஸ்களோட மற்ற சில அப்ளிகேஷன் இருக்குது, நிறைய அப்ளிகேஷன்கள் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் வந்து டாலர் கட்டிருப்பான். அந்த அப்ளிகேஷன் சில இப்போ ஒரு கேமரா அப்ளிகேஷன் பணம் கொடுத்து வாங்க அப்ளிகேஷன் நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கொள்வோம். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் ஒரு ஒன்றோட எஃபெக்ட்டுகள் இருக்கும். அந்த எஃபெக்ட்டுகளை நீங்கள் அன்லாக் பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு டாலர் கேட்பான். ஸோ உங்களோட பேமெண்ட்டை கேட்பான். ஸோ அந்த பேமெண்ட்டெல்லாம் கொடுக்காம அதை கிராக் பண்ணி ஹெக் பண்ணி எடுக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களோட மொபைல் ரூட் பண்ணியே ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒருப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் அந்த ரூட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக செய்யலாம். அதே உங்களோட பேட்டரி வந்து சார்ஜ் நிற்கலைன்னு சொன்னால் கண்டிப்பாக ரூட் பண்ணி நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக ஓரளவுக்காவது நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய மொபைல் வந்து ஆல்ரெடி ரூட் பண்ணி தான் இருக்குது. ஸோ இந்த இது பதிவில் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன சொன்னால், நிறைய நண்பர் கேட்டிருந்தாங்க. என்ன சொன்னால் வந்து எங்களோட மொபைல் வந்து ரூட் பண்ணாமல் எப்படி அங்கே மொபைல் கேம்ஸுகளை ஹேக் பண்ண இயலும் என்று கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்டதுக்கு எனக்கு கண்டிப்பாக இந்த பதிவை நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் சொல்கிற விஷயம் தான். ஸோ இந்த தடவை வந்து Android mobile games sorry Tamil Android apps அங்கிற page மாதிரியே மொபைல் சம்மந்தப்பட்ட கேம்ஸுகள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட கேம்ஸ்கள் வந்து பிளாக்பெரி, ஐஃபோன் ஏகப்பட்ட சம்மந்தப்பட்ட கேம்ஸ்களை வந்து இப்போ போஸ்ட் பண்ணுறதுக்காண்டி ஒரு பேஜ் ஒன்று க்ரியேட் பண்ணுங்க. அந்த பேஜை நான் காட்டிடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேராக அவங்களோட ஃபேஸ்புக்கு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் பார்த்து மேலே சர்ச் பண்ணிக்க நல்லா பாருங்கள், தமிழ் ஆண்ட்ராய்ட் கேம்ஸ் சர்ச் பண்ணி பாருங்கள். கீழே உங்களுக்கு ஒரு ப்ரொஃபைலோட சேர்த்து ஒரு இது ஒன்று பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண சொன்னால் நேராக இது நம்மளோட பேஜ் தான். இது வந்து ஆண்ட்ராய்ட் மொபைல் சம்மந்தமாக உருவாக்கப்பட்ட கேம்ஸ். இந்த பேஜ் வந்து ரீசெண்டாக தான் ஆரம்பிச்சேன். ஸோ அதுக்குள்ளே இதை சேர்க்கப்படாது, இதுக்குள்ளே அதை சேர்க்கப்படாதுன்ற ஒரு குறிக்கோளாக தான் இந்த பேஜ் ஆரம்பித்தேன். இந்த பேஜில் வந்து நிறைய போஸ்டல் இருக்குது. ஸோ ஒரு அளவு போஸ்டல் இருக்குது என்ற ரீசெண்டாக தான் ஆரம்பித்தேன். நீங்கள் உங்களை நம்பி தான் அந்த போஸ்ட் ஆரம்பித்தேன். ஸோ நீங்கள் தான் இதுக்கு வரவேற்பு கொடுக்கணும். ஸோ மொபைல் சம்மந்தப்பட்ட கேம்ஸ்கள் பார்க்க வேண்டிய நண்பர்கள் இந்த பேஜில் ஊடாக சென்று பார்த்துக்கொள்ளலாம். அதே நேரம் நம்மளோட யூடியூப் சேனல் சென்று சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் எதிர்வரும் காலங்களில் போஸ்டில் எதுவும் போட்டால் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கக்கூடிய வசதி இருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வேலை. இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கேம்ஸ். ஸோ உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு இந்த டெம்பிள் ரன்னை வந்து இப்போ ஹேக் பண்ண போகிறோம். அந்த ஹேக் பண்ண வேண்டிய அப்ளிகேஷன் வந்து நம்ம வீடியோக்கு மேலே கொடுக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ண சொன்னால் நேராக நம்மளோட பேஜுக்கு போகிறோம். அந்த பேஜிலேருந்து கொடுக்குற லிங்கை கிளிக் பண்ண சொன்னால் யூடியூப் போகும். ஸோ பேஜுக்கு போனீங்க சொன்னால் பேஜில் வந்து உங்களுக்கு மனமிருந்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்து மனமிருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. அதே நேரம் அந்த லிங்கை கிளிக் பண்ண சொன்னால் யூடியூப் போயிடும். ஸோ யூடியூப்பில் வீடியோ வாட்ச் பண்ணுறவங்க வாட்ச் பண்ணுங்கள். அதே நேரம் அதில் லைக் பண்ண விரும்புகிறவங்க லைக் பண்ணுங்கள். அதை முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ அதில் அந்த லிங்க் ஒரு சின்ன ஏரோ இருக்குது. அந்த ஏரோ கிளிக் பண்ண சொன்னால் லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ண சொன்னால் அது சம்மந்தமாக வெப்சைட்டுக்கு போகும். அதாவது நம்மளோட வெப்சைட்டுக்கு போகும். அந்த வெப்சைட்டில் இருக்கிற ஃபுல்லாக டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுட்டு ஸோ அது உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற லிங்க், அந்த லிங்கை கிளிக் பண்ண சொன்னால் டவுன்லோட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் தான் டவுன்லோட் பண்ணுற ப்ரொசீஜர். இப்போ இந்த கேமை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போய்க்கன்னா கொஞ்சம் கவலைப்படாம பாருங்கள். ஏன்டா இது வந்து ஹெக் பண்ணுற விஷயம். ஸோ கொஞ்சம் சம்டைம்ஸ் உங்களுக்கு ஹெக் வந்து சரியாக ஹெக் பண்ணாமல் இருக்கலாம். அதுக்காக என்ன சொல்லப்படாது, நீங்கள் சொல்லி தந்த மாதிரி தான் சொல்லி தந்த எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னு தயவு செய்து சொல்லாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோ நல்லா வாட்ச் பண்ணுங்கள். கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள் ஓகேன்றைக்கு. ஸோ ஓகே கொடுத்துருங்க. இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஓகே இருக்குது. ஸோ ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துருங்க சொன்னால் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள் ப்ளே இன்றைக்கு மெனு இன்றைக்கு. ஸோ மெனு கொடுத்துருங்க. இதில் மெனு கொடுத்தீங்க சொன்னால் இதில் பாருங்கள் வந்து கேரக்டர்ஸ் இருக்குது, வேர்ல்டு அந்த இடங்கள் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு தேவையில்லை, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ முக்கியமான விஷயம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே பாருங்கள், எனக்கு வந்து கிரெடிட்ஸ் வந்து 1500 கிரெடிட்ஸு மர வந்து டைமண்ட் அந்த க்ரீன் கலர் இருக்குது பாருங்கள். அது வந்து எனக்கு ஜீரோவில் இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு கேரக்டர் இப்போ கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண சொன்னால் பாருங்கள் 35,000 கோல்டு இருந்தால் தான் இப்போ அந்த சைனா கேர்ளுங்கிற அந்த கேரக்டர் எடுக்கணும். அதே மாதிரி பாருங்கள், இப்போ இவ்வளோ தான் கேரக்டர் இருக்குது. ஸோ இது அதே நேரம் பாருங்கள், இடங்கள் இந்த இடங்கள் ஆக்டிவேட்டில் இருக்குது. ஸோ நான் கொடுக்குற லிங்கோட கிளிக் பண்ண சொன்னால் இந்த கேம் வந்து சாரி ஆல்ரெடி நம்மளோட குரூப்பில் இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும் இந்த கேம்ஸ் பற்றி. ஸோ அவங்கள்ட்ட செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி நீங்கள் ஹேக் பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களோட மொபைல் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும், இல்லை வைஃபை கனெக்ஷன் இருக்கணும் ஆல்ரெடி பெஸ்ட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருந்து சொன்னால் ஸ்டோரி ஒன்று பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் இந்த ஏகப்பட்ட பவர் ஆப்ஷன்லாம் இருக்குது. ஸோ அதில் நான் ஆல்ரெடி மொதல் ஹேக் பண்ணிட்டு சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள் மோர் கிரெடிட்ஸ் இருக்குது. இதை கிளிக் பண்ண சொன்னால் கண்டிப்பாக நெட் கனெக்ஷன் தேவை. நெட் கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். இதில் பாருங்கள் $0.2 to $22 பாருங்கள், $0.37 ஒவ்வொரு ஒரு ஏகப்பட்ட டாலர்ஸ் கொடுத்தா தான் இது மாதிரி கிரெடிட்ஸ் தந்துடுவான். இதெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து பணக்காரன் நினைக்கணும். புற ஏகப்பட்ட பணங்கள் உங்களுக்கு டாலரில் கிரெடிட்ஸில் வச்சிருக்கணும். ஸோ இப்போ நமக்கு இதை எப்படி ஹேக் பண்ண நல்லா பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு இந்த கேமை வந்து ஹோம் பட்டனை டச் பண்ணுங்கள். அதாவது ஃபுல்லாக ரிமூவ் பண்ணாமல் ஹோம் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிச்சுன்னா மெனு வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த அப்ளிகேஷன் ஹேக் பண்ணுற அப்ளிகேஷன் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரம் இப்படி லேர்னிங், நீங்கள் ஒன்றுமே செய்யறதுல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்படி தான் ஆல்ரெடி உங்களோட மெனுவில் என்னென்ன அப்ளிகேஷன் இருக்கோ அத்தனை அப்ளிகேஷன் இதில் காட்டின்னு. ஸோ ஆல்ரெடி நம்ம ஹெக் பண்ணுற போகிறது இன்றைக்கி டெம்பிள் ரன் தான். இதில் நீங்கள் என்ன செய்யணும்னா கீழே பாருங்கள், 2 4 4 5 ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். அந்த ஆப்ஷனில் என்ன செய்ய முடியும் சொன்னால் இதில் பாருங்கள், ரைட் சைடில் ஆகில் இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் வரும். இதில் பாருங்கள், கூகுள் பில்டிங் இமுலேஷன் இருக்கு. மேலே பாருங்கள், ஆக பெஸ்ட் ஆப்ஷன் வந்து ரெட் கலரில் இதை கொடுத்துருங்க. இதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. கொடுத்துருங்க சொன்னால் க்ரீன் கலரில் மாறும். அதுக்கு பிறகு திரும்ப பேக் வந்துருக்கு. பேக் வந்து சொன்னால் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் இதில் என்ன செய்யணும்னு சொன்னால் இதை பாருங்கள், நீங்கள் எந்த அப்ளிகேஷன் ஹேக் பண்ண விரும்புங்களோ, சாரி அந்த எந்த கேம்ஸை ஹேக் பண்ண விரும்புங்களோ அந்த கேமை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி சொன்னால் பாருங்கள், ஓப்பன் மெனு பேட்ச் வரும் வேறு. அதாவது 1 2 3வது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். மூணாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிச்சுன்னா இது வந்து நான் ஆல்ரெடி என் மொபைல் வந்து ரூட் பண்ணிக்கிறால எனக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன் ஆகுது. ரூட் பண்ணாதவங்களுக்கு இதில் பாருங்கள், எல்லோ கலரில் பாருங்கள், கிரீன், அதாவது லாஸ்ட் ஆப்ஷனுக்கு மேலே இருக்கிற ஆப்ஷன் காட்டும், அது மட்டும்தான் காட்டும். ஸோ நீங்கள் வந்து அதை தான் கொடுங்க. ஏன்னா மொபைல் நான் ரூட் பண்ணியிருக்கேன், ஆனால் ரூட் பண்ணினா எப்படி சுலபமாக ஹெக் பண்ணுவேன் என்னால் காட்ட இயலும். அது அடுத்த பதிவில் நான் போடுறேன். இப்போ ரூட் பண்ணவங்க வந்து நல்லா பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இதில் பாருங்கள், கிரேட் மோடிஃபைட் APK file, அதாவது லாஸ்ட் ஆப்ஷனுக்கு மேலே இருக்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. இதை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் வரும். இதில் பாருங்கள், 1 2 3வது ஆப்ஷன் பாருங்கள். இதில் பாருங்கள், ஒரு கீபோர்டு பிளாக் போட்டு, அதாவது லாஸ்ட் ஆப்ஷனுக்கு மேலே வைக்கிற ஆப்ஷன், மேலேருந்து மூணாவது ஆப்ஷன், நல்லா கேட்டுக்கோங்க, மேலேருந்து மூணாவது ஆப்ஷன் இதை கொடுங்க. இதை கொடுத்துருச்சுன்னா உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் கேட்கும். இது ஆப்ஷனில் ஒன்றுமே செய்யதில்லை. இதை டிக் மார்க்கு கொடுத்துட்டீங்க. ஸோ கொடுக்காட்டி கொடுத்து விடுங்க. இதே மாதிரி 2 டிக் மார்க் கொடுத்துட்டு கீழே பாருங்கள், ப்ளூ கலரில் பாருங்கள் இருக்கு, இதை கொடுங்க. இதை கொடுத்துச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், லேர்னிங் ஆட்டம். நல்லா கேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா லேர்னிங் ஆகிட்டு உங்களை ஸ்க்ரீனை சும்மா டச் பண்ணாலோ இல்லை ஸ்க்ரீன் லைட் ஆஃப் ஆனாலோ இல்லை சுவிட்சை ஏதாவது நீங்கள் ஹோம் பட்டன் டச் பண்ணாலும் கண்டிப்பாக ஹேக் பண்ண இயலாது. ஸோ அது வரை அதுக்காக நீங்கள் எப்படி ஹேக் பண்ணணும் அதை பார்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. இதில் பாருங்கள், மேலே பாருங்கள், ப்ளூ கலரில் பேட்டர்ன் N2 success என்று வந்து அதுக்குள்ளே எல்லாம் ஃபெயில் அண்ட் வந்துக்கு. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஹெக் பண்ணீங்கன்னு சொன்னால் பாருங்கள், N1 fail and பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன் நீங்கள் அதுவும் மேலே பாருங்கள் N2 success and அது ரெண்டுமே க்ரீன் கலரில். சப்போஸ் வந்து க்ரீன் இல்லாட்டி பிரச்சனை இல்லை. வந்து இதில் பாருங்கள், எல்லாம் ஃபினிஷ் ஐட்டம். ஸோ இதில் பாருங்கள், கோ டு ஃபைல் அண்ட் பாருங்கள், இதை கொடுங்க. இதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு ஃபைல் வந்து வரும். இந்த ஃபைலை நீங்கள் என்ன செய்யணும்னா கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிட்டு இதில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், பெஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், இன்ஸ்டால் பண்ணி இதை கொடுங்க. இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள், ரியலி டு வாண்ட் இன்ஸ்டால் கேட்குது. ஸோ நீங்கள் என்ன செய்யுங்க சொன்னால் எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் லேர்னிங்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கேம் வந்து அந்த கேம் வந்து திரும்ப இன்ஸ்டால் ஆகிட்டு ஒன்றுமே செய்யதில்லை. இது திரும்ப ஹோம் பட்டனை டச் பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண தேவையில்லை. ஹோம் பட்டன் டச் பண்ணாலும் சரி, இல்லை பேக் வந்துட்டு திரும்ப அந்த கேமை கிளிக் பண்ணி இதில் பாருங்கள், லான்ச் ஆப் பண்ணி பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணுறதுக்கு முந்தி நான் சொன்னேன் ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்கிற கேமை க்ளோஸ் பண்ண வேண்டாம்னு. ஸோ இப்போ நீங்கள் ரன்னிங்கில் கேமை க்ளோஸ் பண்ணி ஆக வேண்டும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து கேமை லான்ச் பண்ணுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. கேம் இப்போ லான்ச் ஆகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ கேம் வந்து ஓப்பன் ஆகிட்டு இந்த இப்போ பாருங்கள், அதே மாதிரி சேம் ப்ரொசீஜர் தான் இதில் காட்டும் பாருங்கள். முக்கியமான தகவல் ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு வரேன். முக்கியமாக இந்த கேமை ஹெக் பண்ண சொன்னால் ஆரம்பத்திலே உங்களோட மொபைல் வந்து இன்டர்நெட் கனெக்ஷனோ இல்லை வைஃபை கனெக்ஷன் வைக்கணும். இப்போ திரும்ப பாருங்கள், மெனு ஆப்ஷனை பாருங்கள், இதை கிளிக் பண்ண, இதை கிளிக் பண்ணிட்டு ஆல்ரெடி இப்போ அதே மாதிரி என்னோடய கோல்டு நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, 1500 கோல்டும் 0 பாயிண்ட் இதுவும் இருக்குது. ஸோ இதை எப்படி ஹேக் பண்ண சொன்னால் நல்லா பார்த்துங்க. அப்புறம் மோர் காயின்ஸ் வந்து பாருங்கள், இதை கிளிக் பண்ணி, இதை கிளிக் பண்ணால் கொஞ்சம் நேரம் லேர்னிங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், அது ஆரம்பத்தில் $0.22 வந்து இப்போ பாருங்கள் $0.75 இருக்கு. ஸோ இதில் பாருங்கள், பை அண்ட் அப்படி ஆப்ஷன் பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி சொன்னால் கொஞ்சம் நேரம் இது மாதிரி வரும். இதில் பாருங்கள், எஸ்ஸை கொடுத்துருங்க, பெஸ்ட்டுக்கு எஸ்ஸை கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். எஸ்ஸை கொடுத்துருங்க சொன்னால் லேர்னிங் ஆகும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், thank you for your purchase. இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா? இப்போ கொஞ்சம் கீழே பாருங்கள், கிரெடிட்ஸை பாருங்கள், $3000, 3000 கோல்டும் 5 இதுவும் இருக்குது. இப்போ நான் லாஸ்ட் ஆப்ஷனுக்கு போகிறேன், கூட வர்றதுக்கு. திரும்பவும் இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி சொன்னால் மேலே இதில் ஒரு ஆட்டம் பெஸ்ட்டாக கிளிக் பண்ணி நீங்கள் ஓகே எஸ்ஸை கொடுத்துட்டு திரும்ப பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணக்குள்ள பாருங்கள், சென்ட் ரிப்ளை அப்ளிகேஷன் பாருங்கள், இதை கொடுங்க. இதை கொடுத்துட்டு இன்னைக்கு பாருங்க ரெண்டாவது ஆப்ஷன் இதையும் கொடுத்துருங்க. இதை கொடுத்துச்சுன்னா திரும்ப எஸ்ஸை கொடுங்க. எஸ்ஸை கொடுத்துச்சுன்னா திரும்ப thank you purchase மேலே பாருங்கள் கிரெடிட்ஸை திரும்ப கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண சொன்னால் திரும்ப இதே மாதிரி வரும். இதில் பாருங்கள், மூணாவது ஆப்ஷன் கொடுங்க. கொடுத்துட்டு திரும்ப எஸ்ஸை கொடுத்துருங்க. எஸ்ஸை கொடுத்துச்சுன்னா திரும்பவும் thank you purchase வரும். திரும்ப கொடுத்துங்க. இப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் நீங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப அதுமாதிரி கேட்காது உங்கள்கிட்ட, இதுமாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் மக்கியதை ஹெக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப இதே மாதிரி கேட்கும். ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா பெஸ்ட் ஆப்ஷனுக்கு திரும்ப கொடுங்க. இதை கொடுத்துச்சுன்னா திரும்ப உங்களுக்கு வரும். ஸோ திரும்ப நீங்கள் என்ன செய்யுங்க, திரும்ப கொடுங்க. கொடுத்தீங்கன்னா திரும்ப உங்களுக்கு வரும். இதில் மூணாவது ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் கொடுங்க. கொடுத்தீங்க சொன்னால் சரி ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சது. இப்போ திரும்ப பாருங்கள், உங்கள்கிட்ட ஆப்ஷன் கேட்காது. திரும்பியும் பாருங்கள், ஆப்ஷன் கேட்காது. இப்போ பாருங்கள், நான் பவர்ஸ் பாருங்கள், வேகப்பட்ட பவர்ஸ் இருக்கும், நான் எடுத்துக்கலாம். பாருங்கள், இங்கே எல்லாத்தையும் அன்லாக் பண்ணியாச்சு. நீங்களே பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்கள், இது வந்து கிரெடிட்ஸ் அந்த இது பூஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஏகப்பட்ட அளவில் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள், இப்போ கேரக்டர் நான் போகிறேன், இப்போ கேரக்டர் போகிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கேரக்டரில் இப்போ நினைக்கிற கேரக்டர் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஓகே கொடுத்தாச்சு. இப்போ ப்ளே கொடுக்கேன், நீங்களே பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போய்து, ஸோ மன்னிச்சிக்கோங்க. என்ன சொன்னால் வந்து முக்கியமான தகவல் வந்து ஒரு நல்ல தகவலை வந்து கண்டிப்பாக ஒரு தெளிவாக சொல்லணும். அதுதான் என்னோடய விருப்பம். வந்து நான் வந்து மற்றவங்கள பேஜில் இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணி என்னுடைய பேஜில் போட எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் வீடியோ வந்து பதிவு போடுறதில்ல. ஸோ இது வந்து நண்பர்கள் கேட்டதுக்காண்டி நான் கொண்டு வரேன். அதே நேரம் இது வந்து இப்படிலாம் மெனக்கெடாமல் ஒரே கிளிக்கில் வந்து ஒரே இதில் வந்து ஏகப்பட்ட இதில் எப்படி எடுக்கிற, அது வந்து ரூட் பண்ண மொபைலுக்கு இந்த கேமில் ஏகப்பட்ட கேம்ஸ்களை ஹெக் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷனை மீண்டும் நான் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன் தமிழ் ஆண்ட்ராய்ட் ஆப்ஸ் பக்கத்தில். Okay, bye bye.